சுலபமான உபதேசங்கள், சுலபமான வார்த்தைகள் சொல்ல முடியுதேங்கிறதுக்காக எல்லாரும் இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலயும் வேகமா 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 எல்லாத்தையும் குறை சொல்லிடுறது. பாரதி சொன்ன ஒரு வரிதாங்க எனக்கு ஞாபகம் வருது. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே, அவர் வாய் சொல்லில் வீரரடி கிளியே. சும்மா வாய் சொல்ல யார வேணாலும் நாம சொல்லிட்டு போயிடலாம். ஆனா சொல்லுவதை வாழ்க்கையில் கடைபிடித்து அதன்படி வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இனிமே யாரையாவது குறை சொல்ல போறீங்கன்னா முதல்ல இப்படி கை காட்டுறதுக்கு முன்னாடி மூணு விரல் நம்மளை காட்டுது இல்லையா? நாம சரியா நடக்கிறோமா, நாம எல்லாத்தையும் சரியா செஞ்சுக்கிறோமா, நாம எல்லாம் சரியா வச்சிருக்கிறோம்னு முடிவானதுக்கு பிறகு நீ பண்ணது தப்பு அப்படின்னு ஒருத்தனை சுட்டி காட்டுங்க.